அனைவருக்கும் வணக்கம். நம்மள நிறைய பேருக்கு பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும், பிஸ்னஸ் பண்ணணும், எனக்கு வந்து இந்த பிஸ்னஸ் தெரியும், நான் ரொம்ப வருஷமாக இந்த ஃபீல்டில் தான் இருக்கேன், ஸோ நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், ஆனால் எனக்கு பிஸ்னஸ் எப்படி பண்ணணும், இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் எங்கேருந்து எடுக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கிறவங்க டக்கு டக்குன்னு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடுவாங்க. இதுவே இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாதவங்க பேங்க் அப்ரோச் பண்ணணும், இல்லை ரிலேட்டிவ்ஸ் கிட்டேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ தெரிஞ்சவங்க கிட்டேயோ இல்லை மைக்ரோ ஃபைனான்ஸ் கிட்டேயோ போகணும். இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கும், நம்ம கேட்டால் நமக்கு கொடுப்பாங்களா இல்லை மாட்டாங்களா, இந்த மாதிரியான கன்ஃபியூஷன்ஸ் நமக்கு இருக்கும். நம்மள நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து சிறு தொழில் முனைவோரோ இல்லை பெரிய லெவலில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய தொழில் முனைவோராக இருந்தாலும் கவர்மெண்ட் வந்துட்டு தொழில் முனைவோரை உருவாக்குற விதத்தில் நிறைய மானியத்தில் வந்து நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து சின்ன தொழில் பண்ணுறீங்க, மேனுஃபேக்சரிங் செக்டாரில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு ஸ்கீம் இருக்குது. நீங்கள் ட்ரேடிங்கில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு ஸ்கீம் இருக்குது. இல்லை நீங்கள் ரொம்ப ரொம்ப சின்ன லெவலில் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து state government and central government schemes நிறையா இருக்குது. நீங்கள் ஒரு மாடு வாங்கி பால் கறந்து ஊற்றி நீங்கள் அதை வந்து பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்குமே பண்ணிக்கலாம். மினிமம் ஒரு லட்ச ரூபாயிலிருந்து நீங்கள் எத்தனை கோடி ரூபா வேணாலும் மானியத்தில் வந்து லோன் வாங்கிக்கலாம். இது நிறைய பேருக்கு நமக்கு தெரியாததுனால நம்ம என்ன பண்ணுறோம்னா பேங்க்கில் டேரெக்டாக போய் கேட்குறதுக்கே ரொம்ப பயப்படுறோம். Because என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, எப்படி டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும், யாரை போய் அப்ரோச் பண்ணணும், நம்மளை நிறைய அலைய விடுவாங்களோ, நம்ம நிறையா பணம் நம்மளோட டைம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறமா நமக்கு லோன் கிடைக்காம போயிருமோ, இந்த மாதிரியான கன்ஃபியூஷன்லேயே நம்ம பேங்க்குக்கு போகிறதுக்கு ரொம்ப பயப்படுறோம். ஸோ என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும், அந்த ஸ்கீமில் எவ்வளோ சப்சிடி கொடுக்குறாங்க, அண்ட் எந்த டிபார்ட்மெண்ட்டை போய் பார்க்கணும், என்னென்ன பிஸ்னஸுக்கு எந்தெந்த ஸ்கீமில் வரும் அப்படிங்கக்கூடிய ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இந்த வீடியோ. நீங்கள் மேனுஃபேக்சரிங் செக்டாரில் இருக்கீங்க, அதாவது ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய உற்பத்தி தொழிலில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிஎம்இஜிபி அண்ட் நீட்ஸ்ன்னு சொல்லி ரெண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்குது. நீங்கள் அந்த ஸ்கீம்ஸில் வந்து உங்களை நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். பிஎம்இஜிபி ஸ்கீம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா Pradhan Mantri employment generation scheme அப்படின்னு சொல்லிட்டு, இதில் நீங்கள் புதிய தொழில் முனைவோராக இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே நீங்கள் தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தொழில் முனைவோராக இருந்தாலும் சரி, நீங்கள் நகர்ப்புறங்களில் இருந்தால் உங்களுக்கு முப் இருபத்தி ஐந்து சதவீத மானியமும், கிராமப்புறங்களில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு சதவீதம் மானியமும் உங்களோட ப்ராஜெக்ட் காஸ்ட்லேருந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் லோனுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நகர்ப்புறங்கள் இருக்கிறவங்களுக்கு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மானியமும், கிராமப்புறங்கள் இருக்கிறவங்களுக்கு முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மானியமும் கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு நீங்கள் யாரை அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலுமே உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மாவட்ட தொழில் மையம் அப்படின்னு சொல்லக்கூடிய டிஐசி ஆஃபீஸை நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணலாம்.
அப்ரோச் பண்ணி இந்த பிஎம்இஜிபி ஸ்கீமை வந்து அவைல் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீம் வந்து மினிமம் ஒரு லட்ச ரூபாயிலிருந்து நீங்கள் மேக்ஸிமம் எவ்வளோக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். அடுத்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா நீட் ஸ்கீமு. நீட் ஸ்கீமில் வந்து இதே மாதிரி தான். ஆனால் நீட் ஸ்கீமில் வந்து நீங்கள் மினிமம் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா டுவெல்த்துக்கு மேலே நீங்கள் கிராஜுவேட்டாக இருக்கலாம், போஸ்ட் கிராஜுவேட்டாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணி அவைல் பண்ணிக்கலாம் இந்த லோன்ஸை. இதுக்கு நீ இதுவுமே நீங்கள் வந்து மாவட்ட தொழில் மையமில் தான் அவைல் பண்ணணும். இந்த லோனுக்கு வந்து இருபத்தி ஐந்து சதவீத மானியம். நீங்கள் கிராமப்புறங்கள் இருந்தாலும் சரி, நகர்ப்புறங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் ஆண் பெண் எந்த தொழில் முனைவோராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் மானியம் கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் ஒரு லட்ச ரூபா வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபா மானியம். பத்து லட்ச ரூபா நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டரை லட்ச ரூபா உங்களுக்கு மானியமாக கொடுக்குறாங்க. இதுக்கு இப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும்? உங்களோட Aadhaar card, PAN card, bank passbook, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப். ஸோ இது வந்து பேசிக்காக நம்ம கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ். ஓகே, அடிஷ்னலாக நம்ம என்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும்? நீங்கள் என்ன மெஷினரிஸ் வாங்க போகிறீங்க? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷன் யூனிட் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த மரச்செக்கு வாங்குவீங்க. ஸோ அந்த மரச்செக்குக்கான கொட்டேஷன் கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய தொழிலில் நீங்கள் என்ன மெஷினரிஸ் வாங்க போகிறீங்களோ அதோட காஸ்ட் என்னவோ அதுக்கான கொட்டேஷன் வந்து நீங்கள் கொடுக்கணும். அண்டு நீங்கள் என்ன தொழில் பண்ண போகிறீங்க, அந்த தொழிலை வந்து எவ்வளோ ப்ராஃபிட் வரப்போகுது, எப்படி நீங்கள் லோனை ரீபேமெண்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அல்லது பிஸ்னஸ் பிளானை நம்ம சொல்லுவோம். அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை நீங்கள் கொடுக்கணும். அண்ட் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா மாவட்ட தொழில் மையம்லேருந்து உங்களுக்கு ஒரு இன்டர்வியூக்கு உங்களை ஸ்கெடியூல் பண்ணுவாங்க. அந்த இன்டர்வியூ நீங்கள் போய் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா நான் இப்போ சொன்ன அதே தான் கேட்பாங்க. உங்களுக்கு தொழில் பண்ண தெரியுமா, உங்களோட ஐடியா ஓகேவா, அந்த பிஸ்னஸ் வந்து வயபிளா இல்லையா, இந்த லோன் வாங்கினா உங்களால் ரீபேமெண்ட் பண்ண முடியுமா, இந்த ஸ்கீமை பற்றி தெரிஞ்சு தான் பண்ணியிருக்கீங்களா, இந்த மாதிரியான ஒரு ஃபியூ செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்கும். அந்த அதை வந்து உங்ககிட்ட கேட்பாங்க. அண்ட் அவங்க ஓகே அப்படின்னா அந்த அப்ளிகேஷனை வந்து அவங்க பேங்க்குக்கு மூவ் பண்ணி விட்டுருவாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பேங்க் ப்ராசஸ். ஸோ இதுதான் பிஎம்இஜிபி அண்ட் நீட் ஸ்கீம். ஒரு ட்ரேடிங் பண்ணுறீங்க, நான் வந்து எந்த பொருளையுமே உற்பத்தி பண்ணலை, நான் ஒருத்தர்கிட்டேருந்து பொருளை வாங்கி என்னோட இடத்துல நான் ஸ்டாக் வச்சு அந்த பொருளை வந்து நான் ஒரு சின்ன ப்ராஃபிட்டோ இல்லை பெரிய ப்ராஃபிட் மார்ஜினோ வச்சு நான் வந்து மார்க்கெட் பண்ண போகிறேன் இல்லை ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கு வந்து தனியாக ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமை வந்து நீங்கள் பிஎம்இஜிபிலேயோ இல்லை நீட்ஸ்லேயோ அவைல் பண்ண முடியாது. அந்த ஸ்கீம் என்ன அப்படின்னா யூஒய்இஜிபி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கீம். இது வந்து முதல் முறையாக தொழில் முனைவோர்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு பிஸ்னஸ் ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்காது. ட்ரேடிங்னா நீங்கள் ஒரு மளிகை கடை வைக்கிறதுக்கோ இல்லை ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வைக்கிறதுக்கோ இல்லை நீங்கள் என்ன கைண்ட் ஆஃப் பொருள் ஆனாலும் சரி நீங்கள் உற்பத்தி பண்ணக்கூடாது. அந்த பொருளை இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்கி நீங்கள் ஜஸ்ட் வந்து இன்னொருத்தங்களுக்கு கைமாற்றி விட போகிறீங்க. ஸோ இந்த ஸ்கீமில் என்னென்ன அப்படின்னா பிஎம்இஜிபிக்கு நான் சொன்ன மாதிரி தான் இதுக்கு வந்து உங்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத மானியம் கொடுப்போம். நீங்கள் வந்து நகர்ப்புறங்கள்ல இருந்தாலும் சரி கிராமப்புறங்கள்ல இருந்தாலும் சரி நீங்கள் வந்து மினிமம் எட்டாவது பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா முதல் முறை தொழில் முனைவோராக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமை வந்து நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம்.
அந்த ஏஏபிசிஎஸ் அப்படின்ட்டும் தாட்கோன்ட்டும் ஒரு ரெண்டு ஸ்கீம் இருக்குது. ரெண்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்கீம்ஸ். இப்போ பிஎம்இஜிபி, யூஐஇஜிபி அண்ட் நீட்ஸ் இந்த மூணு ஸ்கீமுமே நீங்கள் வந்து டிஐசி மூலமாக, மாவட்ட தொழில் மையம் மூலமாக அப்ரோச் பண்ணி போகணும். இதுவே ஏஏபிசிஎஸ் அதுவும் மாவட்ட தொழில் மையம் மூலமாக தான் போகணும். அண்ட் தாட்கோ அப்படிங்கிறது தனியாக தாட்கோ அப்படின்ட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, நீங்கள் அது மூலமாக போகணும். ஸோ தாட்கோ ஸ்கீமில் என்ன அப்படின்னா, இல்லை ஏஏபிசிஎஸ்ல எஸ்சி எஸ்டி மக்கள் மட்டும்தான் அதில் வந்து லோன்ஸ் அவைல் பண்ண முடியும். அவங்க என்ன கைண்ட் ஆஃப் லோன்ஸ் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அவங்களோட ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் பதினெட்டு வயசு இருக்கணும், மேக்ஸிமம் ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்க லோன் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இதுக்கு நீங்கள் என்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரியே கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ், உங்களோட கொட்டேஷன், உங்களுடைய ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், அது கூட அடிஷ்னலாக நாங்கள் எஸ்சி அல்லது எஸ்டி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க அப்படிங்கக்கூடிய நம்மளோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், பிலோ பாவர்ட்டி லைனுக்கு கீழே இருக்கோம் அப்படிங்கக்கூடிய ஒரு வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ஒரு சான்று வந்து நம்ம கொடுக்கணும். இந்த ஊரில் தான் நான் இருக்கேன் அப்படின்ட்டு ஒரு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், அதாவது இருப்பிடச் சான்றிதழும் வருமான சான்றிதழும் நம்ம வந்து அடிஷ்னலாக சப்மிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த ஸ்கீம்லேயுமே உங்களுக்கு வந்து ரெண்டு ஏஏபிசிஎஸ் அண்டு தாட்கோ ரெண்டுலேயுமே முப்பத்தி அஞ்சு சதவீதம் நம்ம மானியம் கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் பத்து லட்ச ரூபா லோன் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா உங்களுக்கு மானியமாக வந்துடும். சரி, ஓகே. இது எல்லாத்தையுமே தாண்டி உணவு சம்மந்தப்பட்ட தொழில் மட்டுமே பண்ணுறதுக்குன்ட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது. பிஎம்எஃப்எம்இ அப்படின்ட்டு ஃபுட் ப்ராசஸிங்காகவே இந்த ஸ்கீம் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு கஃபே ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணணும், ஏதாவது ஒரு ஃபுட் பேஸ்டு இண்டஸ்ட்ரி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஒரு இல்லை நீங்கள் வந்து ஒரு ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷன் யூனிட் கூட நீங்கள் வந்து வைக்கலாம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் பிஎம்எஃப்எம்இ ஸ்கீம் மூலமாக அவைல் பண்ணிக்கலாம். இந்த பிஎம்எஃப்எம்இ ஸ்கீமில் வந்து முப்பத்தி அஞ்சு சதவீதம் மானியம் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு லட்ச ரூபா நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா, சாரி ஒரு லட்ச ரூபா நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபா நீங்கள் வந்து மானியமாக எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் நான் மேலே சொன்ன அதே டாக்குமெண்ட்ஸ் தான், கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ், உங்களோட ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அண்டு உங்களுடைய கொட்டேஷன், இதை மட்டும் நீங்கள் சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அடிஷ்னலாக இது உங்களோட ஓன் பிளேஸாக இருந்துச்சு, நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இடம் வந்து உங்களோட ஓன் பிளேஸாக இருந்துச்சுன்னா ஒரு ஓனர்ஷிப் டாக்குமெண்ட்டும், நீங்கள் வந்து ரெண்டல் பிளேஸ்லேயோ இல்லை லீஸ்டு பிளேஸ்லேயோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இல்லை லீஸ் அக்ரிமெண்ட் இல்லை ரெண்டல் அக்ரிமெண்ட் ஏதாவது ஒன்று நீங்கள் சப்மிட் பண்ணி இந்த லோன்ஸை வந்து நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கீங்க, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் இராணுவத்தில் இருந்துட்டு வந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து முதலமைச்சரின் காக்கும் காக்கும் கரங்கள் திட்டம்ட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த ஸ்கீமில் வந்துட்டு நீங்கள் இதே கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ், இதே ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் இதெல்லாமே சப்மிட் பண்ணிவிட்டு அடிஷ்னலாக நீங்கள் வந்து இதில் எந்த இதில் நீங்கள் சர்வீஸில் இருந்தீங்க, எந்த படையில் நீங்கள் இருந்தீங்க, எப்போ நீங்கள் வந்து வெளியே வந்தீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். இது வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன்ஸ் மட்டும்தான் அவைல் பண்ண முடியுமா அப்படின்ட்டா இல்லை. இப்போ எக்ஸ் சர்வீஸ் மேன் அவங்க வந்து சர்வீஸில் இருக்கும்போது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஒய்ஃப் அவங்களுடைய ஒய்ஃப் வந்து இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்துட்டு அவங்க ஒய்ஃப் அப்படிங்கக்கூடிய ப்ரூஃபும், அவங்க எந்த பேட்சில் அந்த ட்ரெ இருந்தாங்க, எந்த படையில் வந்து இருந்தாங்க அப்படிங்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸும் அவங்க சப்மிட் பண்ணாங்க அப்படின்னா இந்த லோனை வந்து அவைல் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் கலைஞரின் கைவினை திட்டம் அப்படிங்கக்கூடியது இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம். இந்த ஸ்கீமில் கையால் செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாத்துக்குமே வந்து அவங்க லோன் அவைல் பண்ணிக்கலாம். மிஷினரிஸ் யூஸ் பண்ணாமல் கையால் பண்ணுற எல்லா தொழிலுமே, ஒரு ஆரி ஆரி எம்ப்ராய்டரிங் ஒர்க்கு, இல்லை ஒரு டெய்லரிங் ஒர்க்கு, வாஷ் பண்ணுறது, அதுக்கு வந்து அவங்க வாஷிங் மிஷின் மாதிரி வாங்கிக்கலாம், அயன் பாக்ஸ் மாதிரி வாங்கிக்கலாம். ஒரு கட்டிடம் வேலைக்கு செய்ய போகிறவங்க, சிகை அலங்காரம் பண்ணுறவங்க, பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க, சலூன் வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி கூடை பின்னுறவங்க, வீவிங் நெசவு தொழில் செய்கிறவங்க, இந்த மாதிரி கையால் செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இந்த கலைஞரின் கைவினை திட்டம்க்கு கீழே அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து மானியமாக கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டு லட்ச ரூபா அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் மானியம் வரும். மூணு லட்ச ரூபா அப்ளை பண்ணிங்கனாலும் ஐம்பதாயிரம் ரூபா தான் உங்களுக்கு மானியமாக வரும். நீங்கள் ஒரு லட்ச ரூபா எனக்கு போதும் அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபா மானியமாக வந்துடும். ஸோ வேறு ஏதாவது ஸ்கீம்ஸ் பற்றி தெரியணும் அப்படின்னாலும், இல்லை நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னாலும், இல்லை இந்த ஸ்கீம்ஸ்லேயே ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் என்னோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இமீடியட்டாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். அண்டு உங்கள் ஏரியாவில் யாரை போய் மீட் பண்ணணும், எந்த டிபார்ட்மெண்ட்டை போய் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் இதில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபார்மர்ஸுக்கு வந்து அக் அனிமல் ஹஸ்பண்ட்ரி டிபார்ட்மெண்ட்டோ இல்லை ஏஎஃப் ஸ்கீம் தான் என்ன, அக்ரி டெ டெவலப்மெண்ட் சைடில் வந்துட்டு என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.